நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மக்களே, உங்களுக்காக நாங்க இப்போ மரண மாசான ஒரு scorpio எடுத்துட்டு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
ஆமாங்க, ஒரு சூப்பரான Mahindra Scorpio தான் நம்ம திருச்சி அப்துல் ப்ரோ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அதுவும் டியூல் டோன் கலரில் பிளாக் அண்ட் அந்த ஒரு சூப்பரான ஒரு அட்ராக்ஷனான கலர். அந்த டியூல் டோன் கலர் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ குவாலிட்டியாக லுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக வந்து பாருங்கள். இந்த வண்டியை பற்றி தான் ஃபுல் அப்டேட் வந்து இன்றைக்கி வந்து இருக்க போகுது. வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள். வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணிருங்க. கண்டிப்பாக வண்டி குயிக்காக ஷோல்ட் அவுட் ஆகிற வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த வண்டியோட ஏ டு செட் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மஹிந்திரா ஸ்கார்பியோவில் இது வந்து இரண்டாயிரத்தி ஆறு மாடல், ஆறுலேயும் டிசம்பர் வண்டி. எஃப்சி அப் டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயருக்கு லைவாக இருக்குது. அந்த பேக் சைடு லுக்லாம் பாருங்கள். வண்டி ஒரு இடத்துல கொண்டு நிப்பாட்டினா அப்படி தோரணையாக இருக்கும்னா இந்த scorpio செம்மையாக இருக்கும். உங்களுக்கு அந்த லுக்கு பார்க்கும்போது தெரியும். அதுவும் திருச்சி அப்துல் ப்ரோ எடுத்து ரெடி பண்ணாங்கன்னா எந்த அளவுக்கு நீட்டாக ரெடி பண்ணுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். வண்டியில் எந்த விதமான டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே வண்டியில் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. பெஸ்ட்டான குவாலிட்டியில் இருக்குது வண்டி. வண்டி நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ இதே போல் தான் இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். இன்டீரியர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டுக்கிறாங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடுது. ஏசிலாம் பக்கா கூலிங் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. செட்டை பொறுத்தளவுக்கு ஆண்ட்ராய்டு செட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்கள். பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸையும் பாருங்கள். க ஓவரால் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அல்டிமேட் கண்டிஷனில் ஒரு Mahindra Scorpio இன்றைக்கி நம்ம திருச்சி அப்துல் ப்ரோ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி ரேட்டுக்கு ஏற்ற குவாலிட்டி நீங்கள் போனால் எதிர்பார்க்கலாம். உள்ள இன்டீரியரில் அந்த ப்ரோ அதாவது டாப் லைனிங் வந்து கீழே அப்படியே அப்போசர் தொங்குறது, சைடில் டோர் பேட்லாம் அப்படியே வந்து ப்ரோக்கன் ஆகி இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்காது. வண்டி நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குன்னு இருக்காங்க. அது நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். நீங்கள் நேரில் போனாலும் இதே லுக்கு இதில் வந்து பார்க்க முடியும். நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷனில், கன் கண்டிஷனில் இருக்கும். ஒரு தொண்ணூறு பெர்சன்டேஜ் டயர் பாயிண்ட்டோடு இருக்குது. scorpio நிறைய பேர் கேட்ட scorpio ஒரு கனவு கார். இன்னைக்கு எப்படி லுக்கு, அதுவும் வேறு லெவலில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. மூணு லட்சத்தி பத்தாயிரரூவா தான் கோட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மூணு லட்சத்தி பத்தாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயருக்கு இருக்குது. ஏசிலாம் நல்ல கூலிங். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். வெஹிக்கிள் பிடிச்சிருந்துச்சுன்னா இம்மிடியட்டாக அந்த இடத்துல கேஷ் கொடுத்து வந்து பை பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து இதே மாதிரி நல்ல நல்ல scorpio வருமானு கேட்டால் கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஸோ குயிக்காக உங்களுக்கு scorpio வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் உடனே குயிக்காக கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா பை பண்ணிக்கோங்க. இன்ஜினோட நாய்ஸை லைவாக கேளுங்க.
கார் பிஸ்னஸில் நிறைய பேர் வந்து நிலச்சி இருக்கிறது வந்து ரேர். ஏன் அப்படின்னா அந்த ஒரிஜினாலிட்டியை சொல்லி காமிச்சு அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு எடுக்கிற மாதிரி கார் எடுத்தால் தான் அடுத்தடுத்து வந்து அவங்ககிட்ட வந்து வண்டிகளை வந்து வாங்குவாங்க. அவங்களோட நன்மதிப்பு வந்து பெருகுன்னு சொல்லலாம். ஸோ அதில் திருச்சி அப்துல் காருக்கு ஒரு இடம் இருக்குது. ஸோ திருச்சியில் நீங்கள் கா காண்டாக்ட் பண்ண வேண்டிய காண்டாக்ட் நம்பர், அப்துல் நம்பர் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள், நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா இம்மிடியேட்டாக பை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.